karungali மாலையை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றது நல்லதை நல்லபடியாக செய்யும் karungali. karungali malai போட்டு நெகட்டிவ் ஆயிருக்குன்னா அவங்க karungali malai போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதை கொடுத்தோம் இவங்க கிட்ட வாங்கிட்டு போனோம் செட் ஆகலைன்னா நீங்க தப்பு பண்ணிருப்பீங்களே தவிர, நான் சொல்ற முறையில் நீங்க பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருந்தே ஆகும், இருந்தா ஆகணும், வேற வழி இல்லை. தேவதாரி வந்து பித்ருக்களுடைய சாபத்தை விலகும், நம்ம தான் போடணும்னு அவசியம் இல்லை.
இப்ப இறைவன்டேந்து வந்த வேர் அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
நம்ம யூஸ் பண்ற ஒவ்வொரு வேருமே இறைவன் கிட்ட இருந்த வேர் தான். வாய்ப்பு.
ஒ- ஒவ்வொரு வேருக்கும் ஒவ்வொரு கிழமைகள் இருக்கா?
ஆமா,
எந்த வேர் அது மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான வேருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா மதிமயங்கி வேறு சேலஞ்சபிள், நிறைய ரிசல்ட் இருக்கு.
வணக்கம்ண்ணா.
வணக்கங்க. இது வெள்ளி பிள்ளையார் கடை, நூத்தி அறுபத்தி நாலு ராசபட்சி தெருவில் இருக்கு, நியர் கந்தசாமி கோயில் பக்கத்துல. நம்மளது வந்து அஞ்சு தலைமுறையா இருக்கும். இது நான் அஞ்சாவது தலைமுறை, பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்கேன். நூற்றி இருபது வருஷத்துக்கு மேலே கடை இருக்கு. மூலிகைகள், வேர்கள், ஓம சாமான்கள் மற்றும் karungali malai தான் நம்ம ட்ரெண்டானது. karungali malai, இந்த மாதிரி பல மாலைகள் நம்ம கிட்ட இருக்கு.
இந்த தலைமுறையில நீங்க வந்து பிரபலமானது இந்த karungali மாலையிலேருந்து தான். உங்க கடை ஒரு நூத்தி இருபது வருஷமா இருந்தாலும் இந்த தலைமுறைக்கு ஒரு அடையாளம்னா இந்த karungali malai. karungali மாலையை பத்தி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. அதோட ஆணி வேர்னா என்ன?
karungali மாலையை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்றது நல்லதை நல்லபடியாக செய்யும் karungali. ஆனால் எங்கே வாங்குறோம், எப்படி வாங்குறோம், எந்த முறையில் வாங்குறோம், எந்த பொருளை வாங்குறோன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் karungali malai போட்டு நெகட்டிவ் ஆயிருக்குன்னா அவங்க karungali malai போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. karungali malai போட்டால் நெகட்டிவ் ஆகாது. karungali malai போடுறதே வந்து நெகட்டிவ்லேருந்து காத்துக்கு தான் தவிர நெகட்டிவ் ஆகிறது கிடையாது. karungali என்ன என்னன்னா தண்ணியில் மிதக்காது, உள்ளே போயிடும். இதுதான் ஃபர்ஸ்ட் செக்கிங். எங்கே வேணால் பண்ணுறது. கீழே தேய்ச்சி பார்த்தா உள்ள டார்க் ப்ரௌனாக இருக்கணும், இல்லை பிளாக்காக இருக்கணும். இப்படி போடும்போது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். வாங்குற எண்ண அலைகளும் சரி, இப்போ நாங்கள் கொடுக்கும்போதே நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறோம். இதை எப்படி போடணும்னா பாலில் கழுவிட்டு போடணும்னு நம்ம முறைகள் சொல்லுவோம். சில பேர் வியாபாரத்துக்கோசம் அவங்க பத்து வியாபாரத்துல இது வியாபாரமாக பார்ப்பாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. இங்கே இருக்கிற எல்லாருமே, கந்தசாமி கோயிலில் இருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப வருஷமாக இருக்கிறவங்க தான். மினிமமாக எண்பது வருஷத்துக்கு மேலே இருக்கிற கடைங்க தான். நேர்மையாக கரெக்டான பொருள் கொடுக்கறதுக்கு தான் எல்லாருமே முயற்சி பண்ணுவாங்க. அதில் சில பேர் சில விஷயங்கள் நடக்கலாமே தவிர அது கண்டிப்பாக வந்து இந்த ஏரியாவில் ஜென்யூனாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் karungali malai போடும்போது நல்ல மாற்றங்கள் ஏற்படும். karungali malai நல்லதை நல்லபடியாக செய்யும் karungali.
ஓகே, அது ஒரிஜினலா இருந்தா மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். ஒரு சிலர் வந்து ஃபேக்கா விற்கிறாங்க அப்படின்னா மக்கள் நம்பி ஏமாந்துடுறாங்கல்ல. நீங்க ஒரு வழிமுறை சொன்னீங்கல்ல, அது என்ன மாதிரியான வழிமுறை?
கருங்க இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு பணம் தான் ப்ரையாரிட்டி ஆயிடுச்சு. பணம் வந்து நீங்கள் ஒரு பத் நான் இப்போ வந்து ஒரு மாலை ஐநூறுரூவா விற்கிறேன் அப்படின்னா ஒருத்தர் இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்கன்னா அது பொருளுக்கான காசு தான் இருக்கும். அந்த இரநூறுவாய்க்கு ஏற்ற பொருள் தான் இருக்கும். அவங்க ஏன்னா வந்து அவங்க ஒரு கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்கு லேபர் இருக்குது, வேறு அவங்களுக்கு சம்பளம் இருக்குது. இத்தனையும் பார்த்து இரநூறுவாய்க்கு எப்படி கொடுப்பாங்கன்றதை நம்ம தான் யோசனை பண்ணணுமே தவிர அவங்களுடைய அவங்களுக்கு வியாபாரம் அது பத்து பொருள் அது ஒரு பொருள் தவிர எங்களை மாதிரி வந்து நூறு வருஷமாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பொருளாக நம்ம கொடுத்தா அவங்க நல்லா இருக்கணும் எண்ணத்தோட எல்லாரும் வியாபாரம் பண்ணுவாங்களா கேட்டால் இல்லை.
ஆனால் நம்ம அப்படி பண்ணுறதில்ல, நம்பன்ட்டு இல்லை. இந்த பஜாரில் நைன்டி பர்சன்ட் எல்லாமே ஜென்யூனாக தான் வியாபாரம் பண்ணுவாங்க. அதனால நீங்கள் இந்த பஜாரை பொறுத்த வரைக்கும் யாருமே இது சந்தேகப்பட தேவையில்ல. நல்லபடியாக எல்லாருமே ஜென்யூனாக தான் வியாபாரம் பண்ணுவாங்க.
ஓகே. இப்ப ஆஹ் இப்ப உ- ருத்ராட்சமும் அப்படிதான். இப்ப karungali malai எப்படி இப்படி இருக்கோ, ruthratcham அடுத்து போன ஜென்ரேஷன்ல ருத்ராட்சோட ஒவ்வொரு ருத்ரா அஞ்சு முகம், எட்டு முகம், நாலு முகம் அப்படின்னு சொல்றாங்க. ruthratcham பொறுத்த வரைக்கும் நான் வந்தோடனே உங்க கடையில பார்த்தது லைசன்ஸ்லாம் இருக்கு. ருத்ராட்சத்துக்கு லைசன்ஸ்லாம் இருக்கா?
ஆமாங்க, கண்டிப்பாக. ஏன்னா இப்போ எல்லா விஷயங்களும் நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ கருங்காலியை பொறுத்த வரைக்கும் அது நான் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆகுது இந்த ஃபீல்டுக்கு வந்து. எனக்கு பார்க்கும்போதே ஆயிரம் மாலையில எது டூப்ளிகேட் மாலைன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும் கருங்காலியை பொறுத்த வரைக்கும். ஆனால் எல்லா மாலையுமே எல்லா விஷயங்களும் அப்படி கண்டுபிடிக்க முடியாது. அதனால சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருது ருத்ராட்சத்துக்கு இதுக்கெல்லாம். ஏன்னா வந்து அதில் ஸ்கேனிங்கோட வரும். நீங்கள் அதை ஸ்கேன் கோடை வந்து மொபைலில் வந்து ஸ்கேன் பண்ணும்போது அது ஒரு எக்ஸ்ரே ரிப்போர்ட் எல்லாமே வந்துடும். ரெண்டு முகம், மூணு முகம், நாலு முகம், அஞ்சு முகம் எல்லாத்துக்குமே எக்ஸ்ரே ரிப்போர்ட்டோட வந்துடும். அதில் ஃபேக் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது ஃபேக் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால ஃபேக்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் ஜென்யூனாக சர்டிஃபிகேட் போட்டு விற்கிறோம். ஆனால் சர்டிஃபிகேட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான், வேற வழி இல்லை.
ம்.
நாங்களும் எங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, உங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னா சில விஷயங்கள் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. நீங்க இவ்வளவு வருஷமா கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது வருஷமா இருக்கிறதுனால கேக்குறேன். நீங்க இந்த karungali, இந்த ருத்ராட்சம்லாம் ஒரு ஆன்மீக ரீதியா தான் எல்லாருக்கும் கொடுக்குறீங்க. ஒரு அ, கடவுளோட அனுகிரகமா இது இருக்கணும் அப்படிங்கிறது. என்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுத்துருக்கு? நீங்க கையிலேருந்து கொடுத்து கஸ்டமர்ஸ் சொல்லியிருப்பாங்கல்ல, ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் அது மாதிரி?
பல இன்சிடென்ட் இருக்கு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன ஒரு விஷயமே நான் ஆல்ரெடி எல்லா வீடியோலுமே சொல்லியிருப்பேன். எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் குழந்தை இல்லை. ஒரு குரு வந்து இங்கே நிறைய ஆன்மீகவாதிகள் நிறைய பேர் வருவாங்க. ஆஹ் அவங்கள போய் பார்க்கறதுக்கு லல பல பேர் லட்சக்கணக்கான பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் நம்மளை வந்து எளிமையாக பார்த்துட்டு போவாங்க. அவ்வளோ சிம்பிளான ஆளுங்களாக இருக்காங்க. அவங்க வந்து பேசும்போது karungali malai போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாலை ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்தாரு. அதுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணாங்க. நல்ல ஞாபகம் இருக்கு, பத்து ரூபா சார்ஜ் பண்ணாங்க. அதை எடுத்துன்னு போய் என் விநாயகர் கழுத்துல போட்டு அப்புறமா எனக்கு கொடுத்தாங்க. அடுத்த மூணாவது மாதம் எனக்கு குழந்தை இருந்துச்சு. நான் ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், எல்லா விதமான முயற்சிகளும் பண்ணேன். ஆனால் தோல்வி தான் முடிஞ்சதே தவிர அது சக்ஸஸ் ஆகலை. இது போட்டவொடனே சக்ஸஸ் ஆச்சு. நிறைய பேருக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு கோயம்புத்தூர்ல வந்து ஒரு கஸ்டமருக்கு வந்து இந்த மாலை போட்டுன்னு ஆட்டோவில் போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகுது. அவர் போன ஆட்டோவுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மரம் வந்து விழுந்தது. அவருக்கு எதுவுமே ஆகலை, அந்த ஆட்டோவுக்கு எதுவுமே ஆகலைன்ற இன்சிடென்ட்லாம் நிறைய விஷயம் இந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் நான் சொல்றது பேசிக்கான விஷயங்கள், இதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கிற விஷயங்கள் இதெல்லாம்.
ஓகே. இப்ப வந்து ஆஹ், பூஜை சாமான்கள் வாங்குறாங்கல்ல, ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. பூஜை சாமான்கள் எப்படி வாங்கணும்? ஏன்னா மக்களுக்கு வந்து ஆஹ், இந்த ஜென்ரேஷனுக்கு மேக்சிமம் அதை பத்தின பெரிய அளவுக்கான புரிதல் இருக்காது. இப்ப பூஜை சாமான் வாங்கணும்னா என்ன வாங்கணும், அது மாதிரியான விஷயம் சொல்றேன்.
பூஜை சாமான்கள் இப்போ கோயில் வீட்டில் ஹோமம் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஒரு டைப் இருக்குது. அதுக்கு நாள் கிழமைகள் பார்த்து வாங்கணும். அதாவது அஷ்டமி நவமிலெல்லாம் இந்த பொருள் வாங்க மாட்டாங்க, அதெல்லாம் இருக்குது. அந்த பொருட்கள்லாம் நாள் கிழமைகள் இருக்குது.
என்னென்ன பொருள் உதாரணத்துக்கு?
இப்போ மஞ்சத்தூள், குங்குமம், அந்த ஓம சாமான் லிஸ்ட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது ஐட்டம் வரும். இதெல்லாம் ஆரம்பிக்கும் போது மஞ்சத்தூள் குங்குமம்லாம் வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற நாள் செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாட்களை கூட வாங்கிக்கலாம். ஆனால் முக்கியமாக வந்து ஆரம்பிக்கிற நாள் நல்ல நாளாக இருக்கணுன்றது நம்மளுடைய கணக்குப்படி. நாங்களே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குறீங்க, எங்களுக்கு வியாபாரம் வந்துச்சு, நாங்கள் வியாபாரம் பண்ணுறதில்ல. ஒரு கஸ்டமர் வரா வராங்க, நாளைக்கு ஓமத்தை வச்சுன்னு இன்றைக்கி வராங்கன்னா அன்றைக்கி நாள் நல்லா இல்லைன்னா வெயிட் பண்ணுங்கள். அந்த நல்ல ஓரையை பார்ப்போம், நல்ல ஓரையை பார்ப்போம். சுக்கிர உரை அந்த மாதிரி நல்ல ஓரையில் வந்து நாங்கள் பொருளை கொடுப்போம்.
ம்.
இதெல்லாம் நம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
இது இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. ஒரு சில பிரச்சனைகளுக்கு வாங்குவாங்க. பண பிரச்சனையாக இருக்கும், ஒரு சிலருக்கு குடும்பத்தில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து நாள் கிழமைகள் தேவையில்லை. வாங்குற நாள் என்றைக்கு வேணா இருக்கலாம். ஆனால் அதுக்கான முறைகள் இருக்குது. இது மதிமயங்கி வேறு, இது மதிமயங்கி வேறு. நீங்கள் இது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஆனால் வந்து என்கிட்ட கிடைக்கிறது ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இதை ஒரு இதுக்கு இதை நான் கொடுப்பேன், இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லுவேன். இதை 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 கவரோடு இப்படியே கொடுக்க மாட்டேன். இது ஒரு பாக்ஸ் போடுவேன், அத்தி மர பெட்டி, இந்த மாதிரி ஒரு பெட்டியில் தான் போட்டு தருவேன். இந்த பெட்டி வந்து அத்தி மர பெட்டி, இதில் வைப்ரேஷன் குறையாது. இதை நீங்கள் பூஜை பண்ணும்போது கையில் எடுக்கணும். இந்த பூஜை பண்ணி முடித்த பிறகு இந்த இந்த கவரை தூக்கி போட்டு இந்த வேரை மட்டும் இதுக்குள்ளே வச்சு நீங்கள் மூடினீங்க, அதை மூடிட்டு நீங்கள் பூஜை ரூமில் வச்சிங்கன்னா அடுத்த மூணு நாளில் என்ன நடக்கும்ன்றதை நான் சொல்லுவேன். அது நடக்கும், அதுக்கப்புறமா உங்களுக்கு மாற்றம் நடக்கும். அதே போல் வந்து இது பண்ணுற டைமிங் ஒன்று இருக்குது. இன்றைக்கி நீங்கள் சனிக்கிழமை, இன்றைக்கி சனிக்கிழமை வா வாங்குறீங்க வச்சுங்களேன், அதுக்கான நாட்கள் வேறு இருக்கும். செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். அது நான் நான் சொல்லுவேன், உங்கள் பேர் ராசி கேட்டு இந்த நாளில் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த நாளில் பண்ணால் தான் உங்களுக்கு வேலை செய்யும், மற்ற நாள் வேலை செய்யாது. டைமிங் வந்து இருக்கும், ஒவ்வொரு டைமிங் இருக்கும். மூணு இருபதுலேருந்து நாலு இருபது, அஞ்சு இருபதுலேருந்து அஞ்சு நாற்பது, அஞ்சு நாற்பதுலேருந்து அஞ்சு டு ஐம்பது, அந்த மாதிரி வந்து டைமிங் சொல்லுவோம். அந்த டைமிங்கில் பண்ணோம், அப்போ தான் இது வேலை செய்யும். சும்மா ஏதோ ஒன்று அப்படிலாம் பண்ண மாட்டோம். இங்கே இங்கே மேக்ஸிமம் இந்த மாதிரி வேர்கள் யாரும் பண்ண மாட்டாங்க. நம்ம ரொம்ப வருஷமாக பண்ணுறதுனால, தாத்தா காலத்துலேருந்தே பண்ணுறதுனால நம்ம மட்டும் தான் பண்ணுறோம். இது நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, நம்ம நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் சென்னாயுருவி வேறு, மதிமயங்கி வேறு, நத்தைச்சூரி வேறு, அப்புறம் திகை பூண்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இது வந்து சென்னாயுருவி வேறு. இது இந்த மாதிரி சென்னாயுருவி வேறு, இது நத்தைச்சூரி வேறு.
இது என்ன செய்யும்? சென்னாயுருவி.
சென்னாயுருவி வந்து வழக்கு பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வழக்கு ரொம்ப நாளாக நடக்கக்கூடிய வழக்கு அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரிய தடை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு சென்னாயுருவி, நத்தைச்சூரி ரொம்ப நல்லா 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 வேலை செய்யும். அந்த மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சொல்லுவோம். முழுக்க முழுக்க ரொம்ப நாளாக எல்லா கேப்பபிலிட்டியும் இருக்கும். நம்மக்கிட்ட பணம் இருக்கும், வீடு வாங்க முடியாது, வீடு கட்ட முடியாது, எல்லா தகுதியும் வந்து கல்யாணம் ஆகாது. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துக்குமே நம்மகிட்ட பொருள் இருக்குது. ஆனால் நம்ம சொல்கிற முறைகள் தான் இருக்குது. பொருள் வாங்குறதோ இல்லை நீங்கள் பணம் கொடுக்குறதோ விஷயம் கிடையாது. நான் கொடுக்குற முறைகளில் நீங்கள் பண்ணுறது தான். பொருளுடைய தன்மை ஐம்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும். முறைகளும் அந்த கரெக்டான டைமிங்கில் பண்ணுறது தான் ஐம்பது பர்சன்ட் வேலை செய்யும். அதை கொடுத்தோம் இவங்ககிட்ட வாங்கிட்டு போகணும் செட் ஆகலைன்னா நீங்கள் தப்பு பண்ணியிருப்பீங்களே தவிர நான் சொல்கிற முறையில் நீங்கள் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருந்தே ஆகும், இருந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை அதுக்கு. இது வந்து நத்தைச்சூரி வேர். இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே வந்து மதிமயங்கை தவிர மிச்சம் எல்லாமே அதோடைய வேர் கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு கொடுத்தது சாம்பிள் தான், அது வேற மாதிரி வரும். நான் அது வீடியோவில் காட்டக்கூடாதுன்றனால காட்டுறதில்ல. இது வந்து நத்தைச்சூரி வேர், சொன்னதை செய்யும் நத்தைச்சூரி.
அது என்ன சொன்னதை செய்யும்?
அதாவது இது என்னன்னா கெட்ட விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் நம்ம கெட்ட விஷயத்துக்கான பயன்படுத்துறதுக்கான முறையை சொல்றது இல்லை. நல்ல விஷயத்துக்கும் ஃபேமிலியில் இஷ்யூ, ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க, ஆள் ஹஸ்பண்ட் வேற எங்கேயோ அஃபேரில் இருக்காரு, இல்லைனா வந்து ஒய்ஃப் வந்து பேச்சுவார்த்தை இல்லை, வீட்டுக்குள்ளேயே பேசுறது இல்லை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஃபேமிலி இஷ்யூஸ், பங்காளிங்க கூட பிரச்சனை, இந்த மாதிரி ஃபேமிலி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்குமே இது நல்லா வேலை செய்யும். இதை தவிர்த்து நிறைய விஷயத்துக்கும் வேலை செய்யும். ஒரு நம்ம வீட்டில் நம்மளுக்கு நெகட்டிவ் ஏதோ இருக்குது அப்படின்னும் போது அதுக்கு வேற ஐட்டம்ஸ் இருக்குது, அதையும் காட்டுறேன். இப்போ அது அந்த பொருளை வந்து வாசல் கட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் ஏறு சிங்கி அச்சங்கண்ணை வெளில இருக்க நரி மெட்டி பேய் வெட்டி அஞ்சு குச்சி இருக்கும். இந்த அஞ்சு குச்சியை நம்ம வச்சு வழிபடும் போது நல்ல மாற்றங்கள் ஏற்படும், பெரிய லெவலில் விஷ விஷயங்கள் ஏற்படும். அதில் வந்து சபை நடிகைன்ற ஒரு ஐட்டம் இருக்குது, அது கூட இதை கட்டும் போது இன்னும் பவர் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வர பொருட்கள் நிறைய இருக்குது. நாங்கள் நீங்கள் உங்களுடைய கஷ்ட உங்களோட பிரச்சனையை என்கிட்ட சொல்லும் போது இதுக்கு இது போதுங்க, இது போதும் அப்படின்னு நான் சொல்லுவேன். நிறைய பேர் ஒரு ஒரு சில சாமியாருங்கிட்ட போனீங்கன்னா, ஒரு சில ஆன்மீகவாதிகிட்ட போனீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்க, அதுக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அப்படிலாம் வாங்குவாங்க. இங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, எல்லாம் ஜென்யூனாக வியாபாரம் பண்ணுறது கடை. இங்கே நான் இங்கே ஒரு ஒரு சாமியார் மாதிரி ஒரு ஒரு ஆன்மீகவாதி மாதிரி இருக்க முடியாது. ஏன்னா வந்து அவங்களுடைய அவங்க இங்கே இருப்பாங்க, நாளைக்கு வேறு ஊரில் இருப்பாங்க, அப்படிலாம் கிடையாது. நாங்கள் நூற்றி இருபது வருஷமாக இருக்கிறோம். என் பையனும் இப்போ படிச்சுன்னு இருக்கிறாரு, செகண்ட் ஸ்டாண்டர்டு. அவரும் இந்த ஃபீல்டுக்கு தான் வருவார். இது தலைமுறை தலைமுறையாக தொடர விஷயம் தொடங்குற விஷயம் தான் தவிர இதோட முடிகிற விஷயம் கிடையாது. அதனால என் ஃபேமிலி வந்து அடுத்த பாண்டிங் அடுத்த தலைமுறையும் இதில் தான் வரும். எங்களை நம்பி வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக நல்ல விஷயங்களை சொல்லுவேன்.
இப்ப நீங்க சொல்றீங்க, இப்ப ஒவ்வொரு வேர் வச்சா இத்தனை விஷயங்கள் இருக்கு, நான் அதுக்கான வழிமுறையும் சொல்லிடுவேன் அப்படின்னு. ஒரு சிலர்லாம் இதெல்லாம் சொல்லாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா அது அது வந்து ஒரு விஷயம் வந்து நெகட்டிவாவும் ஒருத்தவங்களை கொண்டு போகலாம், பாசிட்டிவாவும் கொண்டு போகலாம். அவங்களுக்குலாம் நீங்க ஏதாச்சும் சொல்லணும்.
அவங்களுக்கு தெரியாதுங்க, தப்பாக சொல்ல. இப்போ என்கிட்ட வாங்குறவங்களுக்கு நான் அவங்களுக்கு முறையை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா அவங்க ஏதோ ஒரு முறையை சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஏதோ தெரிஞ்சதை பண்ணுவாங்க. நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நம்ம கிட்ட வாங்குற கஸ்டமருக்கு மட்டும் தெளிவாக சொல்கிறத தவிர என்கிட்ட வாங்குற கடைக்காரங்க தாசி அவங்களுக்கு நாங்கள் எந்த விஷயமும் சொல்கிறதில்ல. அவங்க ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்கிறாங்க. அதில் பாதி பேர் சக்ஸஸ் ஆகும், பாதி பேர் ஃபெயிலியர் ஆகும். அதை நம்ம சொல்ல முடியாது. என்கிட்ட வாங்குறவங்களுக்கு நம்ம கரெக்டாக கொடுக்குறோம். ஏன்னா வாங்குற கஸ்டமருக்கு வந்து, அதாவது கடைக்காரங்க வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச முறைகளை சொல்லுவாங்க, அது நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க என்கிட்ட இருக்கிற முறையை அவங்க கேட்க மாட்டாங்க.
ஏன்னா இப்போ நான் வந்து சனிக்கிழமைக்கு ஒரு முறை சொல்லுவேன், திங்கக்கிழமைக்கு ஒரு முறை சொல்லுவேன், செவ்வாய்க்கிழமை அவங்க ஒவ்வொன்றையுமே அதை கேட்டு அவங்க ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள்.
ஒ- ஒவ்வொரு வேருக்கும் ஒவ்வொரு கிழமைகள் இருக்கா?
ஆமா, ஒவ்வொரு வேருக்கும் ஒவ்வொரு கிழமைகள் இருக்கு.
ஆ.
ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்கள். இப்போ சனிக்கிழமை வாங்கினா இது வேற முறையில பண்ற மாதிரி இருக்கும், திங்கக்கிழமை வாங்கினா வேற முறையில இதே வேற பண்ற மாதிரி இருக்கும்.
ஆ.
அது வேற விஷயங்கள். இது அதாவது நீங்க உங்க கையில இந்த பொருள் போச்சுன்னா அது அன்னியிலேருந்து கணக்கு, அன்னியிலேருந்து இதை இதை எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படிலாம் சொல்லுவோம்.
ம். இப்ப நீங்க இத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒண்ணு இருக்கும்ல, உங்க அப்பா உங்களுக்கு சொல்லி கொடுத்ததா இருக்கலாம், உங்க தாத்தா உங்களுக்கு சொல்லி கொடுத்ததா, எது வந்து உங்களை ரொம்ப வந்து வியக்க வச்ச ஒரு விஷயம்? அந்த வேற வேர் சார்ந்து ஏதாச்சும் ஒரு விஷயம்.
இவங்க சொல்லி கேள்விப்பட்டதை விட என் அனுபவங்களே ரொம்ப அதிகம்.
ஆ.
நான் ரெண்டாயிரத்தி ஏழுல கடைக்கு வந்தேன்.
ஆ.
கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆக போகுது. நான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து ஒரு குரு கிட்ட போகிறேன். ஆக்சுவலாக என்ன நான் வந்து இந்த கடைக்கு ஒரு ஓனராக நான் வரல, ஒரு லேபராக வந்து என்னை ஒரு லேபராக எங்கள் அப்பா வச்சுருந்து அவர் அப்போ தான் தொழில் கற்றுக்க முடியும்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷம் வியாபாரம் வேலைக்கு எனக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து வேலைக்கு வச்சுருந்தாரு.
ம். ம், ம்.
அதுக்கப்புறம் குரு கிட்ட போய் ஒரு மூணு வருஷம் ரெண்டு வருஷம் நான் அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த விஷயத்த ரொம்ப மும்முரமாக பண்ணேன். அந்த அப்போ பண்ணது எங்கள் அப்பா பண்ண விஷயங்கள் வேறு, எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவும் பண்ண விதங்கள் வந்து அவங்களுடைய முறைகள் வேறு. நம்ம வந்து கரெக்டாக அந்த முறைகளை பக்காவாக சொல்ல ஆரம்பிக்கிறோம். ஏன்னா எங்ககிட்ட எங்கள் அப்பா கிட்டேயும் எங்கள் தாத்தா கிட்டேயும் வாங்கினவங்க வந்து கஸ்டமர்ஸாக இருக்க மாட்டாங்க, கடைக்காரங்களா இருப்பாங்க. மேக்சிமம் கடைக்காரங்க தான் இருப்பாங்க.
இந்த ஹோல்சேல் மாதிரி
ஹோல்சேல் மாதிரி வாங்கி அவங்களுடைய முறைகளில் சொல்லுவாங்க. அதனால டைரக்ட் ரீட்டைலர்ஸ் வந்து அப்போ கிடையாது. நான் ஏற்பட்டு தான் இந்த ரீட்டைலர்ஸை வரவங்களை வந்து இல்லைன்னு சொல்லிடுவாங்க எங்கள் அப்பாவும் எங்கள் தாத்தாவெல்லாம். இல்லை வேறு ஐட்டம்லாம் இல்லை, நீங்கள் ச இவங்க போய் அனுப்புங்க, நாங்களே ஒரு சில ஆளுங்க கான்டாக்ட் வச்சுருப்போம், அவங்களை கொடுத்து அனுப்புவோம். நான் எடுத்து இல்லை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ண அனுபவங்கள் நிறைய நிறைய பேருக்கு ஃபேமிலி ஹஸ்பண்டு எங்கே இருக்கிறாருன்னு தெரியாமல் இருக்கிறாரா இல்லையான்னு தெரியாதவங்களுக்கெல்லாம் அவங்கள வர வச்சுலாம் உண்டு.
ஓ, அதுக்கு என்ன வேறு யூஸ் பண்ணுவீங்க? அது மாதிரியான விஷயம்.
அதுக்கு சத்ருவசி வேறுன்றதை வெள்ளை எருக்கன் வேறு, வெள்ளை சாண வேறு, வெள்ளை காக்கட்டான் வேறு, வெள்ளை விஷ்ணுகிராந்தி வேறு, இந்த நாலு வேருமே நாங்கள் சொல்கிற முறையில் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். பண்ண அடுத்த பதினேழு நாளில் அவர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இருந்தாருன்னா இருபத்தஞ்சு நாளில் அவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அமையும்.
அது அது எப்படி சாத்தியப்படுது? அங்க உள்ளவங்களுக்கு அது இன்ட்யூஷன் எப்படி கொடுக்குது? அது அது எதன் மூலமா கொடுக்கும்?
நம்ம அது வந்து இப்போ இப்போ நம்ம ஒரு மொபைலில் ஃபோன் பண்ணுறோம், இங்கேருந்து ஒரு வைப்ரேஷன் சேட்டலைட் போயிட்டு இன்னொருத்தரை கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இது ஒரு வைப்ரேஷன் தான்.
அது
இதுக்கு இந்த இந்த வேர்களை முறையாக எடுக்கிறதுக்கு இப்போ ஆளுங்க ரொம்ப கம்மி.
கஸ்டமர் வந்து இப்ப ஒரு பத்து ஒரு ஒரு ரெண்டு மாசம் காணாம போயிட்டாரு கண்டுபிடிச்சிடலாம், மூணு மாசம் காணாம போயிட்டாரு, இதெல்லாம் ஓகே. யா யாராவது ஒரு கஸ்டமர் வந்து இவ்வளவு வருஷம் ஆச்சுங்க எங்களுக்கு வந்து சொல்யூஷனே கிடைக்கல இந்த
எல் அதுதாங்க பதினேழு நாள்ல அவர் இருக்கிறாரா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
ஆ.
அவர் வருவாரான்றதுலாம் ரொம்ப வருஷமா காணாம போனவர் வருவாரான்னு கேட்டால் தெரியாது. ஆனால் ரொம்ப வருஷமா காணாம போனவங்க பதினேழு நாள்ல யார் மூலியமாவது அவங்களுக்கு விஷயம் தெரியும் இருக்கிறாரா இல்லையான்றது. நீங்கள் இப்போ வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பய கீழே வந்து நெகட்டிவ் கமெண்ட் போட இதெல்லாம் உண்மையா போய் நம்புறவங்களுக்கு இது உண்மை. நான் என் அனுபவத்தில் தான் சொல்கிறேன்.
இப்ப ஏழையா ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களோட லைஃப் முன்னேற்றத்துக்கு எந்த வேர் ரொம்ப உகந்ததா இருக்கும்?
அதாவது இன்னைக்கு வந்து
அதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பா இருக்கும்.
கண்டிப்பா.
ஒண்ணு கடன் பிரச்சனை, இல்லைன்னா நான் பணக்காரன் ஆகணும்.
அதாவது எப்படின்னா எல்லாருமே ரொம்ப பேராசையா இருக்கக்கூடாது. இப்ப நான் இன்னைக்கு இங்க கடை வச்சிருக்கேன், எனக்கு ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய் வியாபாரம் ஆகுது, எனக்கு நாளைக்கு நேற்று ஒரு பத்தாயிரம் ரூபா ஆச்சு, இன்னைக்கு ஆகுது அப்படின்னா இன்னைக்கு வியாபாரம் சரியா இல்லைன்னா நான் இதை பொருள் வைக்கும் போது இருபதாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கலாம், இருப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் எதிர்பார்க்கலாம். நம்ம ஆளுங்க என்னன்னா ஒரு நாலாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா பொருளை வாங்கி பக்கத்து வீட்டுக்காரன் காசுலாம் வந்துடணும், நான் உழைக்கவே கூடாது, வீட்டிலேயே உட்காந்துருக்கணும், பணம் வந்துடணும், அப்படிலாம் வராது. நீங்க உழைக்கிறதுக்கான காசு கண்டிப்பா வரும், அதுக்கு மேல கண்டிப்பா வரும்.
இல்ல எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன, வேறு பத்தி எல்லாம் சொல்றாரு, ஏதாச்சும் ஒரு வேர் அதுக்கு வந்து வழிவகுக்குமாங்கிறதா.
இது இது வந்து நிறைய பேர் வந்து இதுவாது பரவாயில்ல, நிறைய பேர் வந்து லாட்ரியில ஜெயிக்கிறதுக்கு கேட்குறாங்க, லாட்ரியில ஜெயிக்கிறதுக்கு கேட்குறாங்க, கேம்லிங் ஜெயிக்கிறதுக்கு கேட்குறாங்க, ஒரு சில ஆன்லைன் கேம்ஸ் விளையாடுறதுக்கு கேட்குறாங்க.
வேர் கேக்குறாங்களா?
நம்ம அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றது இல்லைங்க. ஒன்லி ஜெனுவனான விஷயங்கள், நேர்மையான விஷயங்களுக்கு மட்டும்தான் பண்றது. இன்னும் தவறான விஷயங்கள்லாம் கேட்குறாங்க, அந்த விஷயங்கள்லாம் வீடியோவில் சொன்னால் தவறாக இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் தயவுசெய்து ஃபோன் பண்ணாதீங்க. ஒழுங்கா நல்ல விஷயத்துக்கு, உண்மையான ஜெனுவனான விஷயத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணுவேன்.
இந்த பொருட்கள்லாம் விற்கிறீங்க, இந்த ருத்ராட்சமா இருக்கட்டும் மற்ற விஷயங்களா இருக்கட்டும், யாராச்சும் ஒரு ஆன்மீக குருமார் வந்து உங்க கையிலேருந்து நீ கொடுப்பா அப்படின்னு சொல்லும் போது ஒரு சம்பவம் நடந்திருக்கும்ல.
நிறைய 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 ஏதோ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்க. அவங்க கூட வந்தவங்க அவர் போகும்போது, அப்பா உங்ககிட்ட எதனா வாங்கணும்னு தோணுதுப்பா அப்படின்னு டக்குன்னு எதனா ஒரு என் கையில் என்ன கிடைக்குதோ அதை கொடுத்துருவேன். அது விலையோ அதெல்லாம் பார்க்கறது இல்லை. அது வந்து சிவன் அடியார் சிவன் கேட்குற மாதிரியே எனக்கு இருக்கும். சில விஷயங்கள் நான் அது உணர்ச்சி பூர்வமாக சொல்ல முடியாது, அது எனக்கு மட்டும் தான் புரியுது அந்த ஃபீலு. நான் கொடுக்கும்போது அவங்க அவங்க வாங்கும் போது எனக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் நடக்கும்.
இப்ப இந்த வியாபாரத்துல எந்த அளவுக்கு நேர்மையா இருந்தா ஒரு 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 இறைவனோட அருள் கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா சிலைகள்லாம் வச்சிருக்கீங்க, சிலை வழிபாடுலாம் பண்றீங்க. அப்படிங்கும்போது நாம நேர்மை தவறு ஏதாச்சும் ஒரு இடத்துல தவறிப்போம், நம்மளே நமக்கு ஒரு தண்டனை மாதிரி கிடைச்சிருக்கும். அது மாதிரி சம்பவம் ஆஹ்
நிறைய நிறைய இல்லை, ஒரே ஒரு இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தவறான விஷயத்துக்கு ஒரு பொருளை கொடுத்துட்டேன். அது தவறுன்னு தெரிஞ்சு தவறான விஷயத்துக்கு கேட்குறாருன்னு தெரிஞ்சே தான் கொடுத்தேன். அன்னைக்கு இருந்த சூழ்நிலைக்கு அதுக்கான அவஸ்தைகள் கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் அவஸ்தைப்பட்டேன். அதுக்கு அதுக்கப்புறமா எனக்கு என்னை மீறி தான், அதாவது என்கிட்ட சொல்லாம வேணா வாங்கிட்டு போகலாமே தவிர எனக்கு தெரிஞ்சா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தவறான விஷயத்தை கொடுக்கறதில்ல.
அது எவ்வளவு காசு கொடுக்குறாங்கன்னு
எத்தனை லட்சம் கொடுத்தாலும் வேணாம் எனக்கு.
இப்ப இன்னொரு விஷயம், அந்த வேல் வேல் எல்லாம் வச்சு வழிபாடு பண்றதுக்கும் சொல்றீங்க. அது மாதிரி இருக்கும்போது அந்த வழிபாட்டு முறைகள்லாம் எவ் எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு நீங்க சொல்றீங்கல்ல?
எல்லாமே வந்து நாங்கள் சொல்றது சில முக்கியமான ஐட்டங்கள்லாம் நம்ம கிட்ட மட்டுமே என்னுடைய குருமார்கள், அதாவது எனக்கு சொல்லி கொடுத்தவங்களுடைய முறைகள்ல நான் சொல்ற பல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த ஏரிசிங்கி கலசம், karungali கலசம், அப்புறம் வந்து தேவதாரி கலசம், பித்ருக்கள் சாபத்தை விளக்கத்துக்கு தேவதாரி கலசமும், குலதெய்வத்தோடைய சாபத்தை விளக்கத்துக்கு karungali கலசமும், பணத்து பண பிரச்சனை இருக்கிறவங்க ஏரிசிங்கி கலசமும், அப்புறம் வந்து வேல் சஸ்திரம் வந்த வேலு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். எல்லாத்துக்குமே முறைகள் இருக்கு. பொருளை இப்படி கையில கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்னு சொல்ற இடம் இது கிடையாது.
பொருளை கையில கொடுத்தா இது இப்படி தான் வைக்கணும், இப்படி வச்சாதான் வேலை செய்யும், இந்த திசையில தான் வைக்கணும் அப்படின்னு சொல்ற கடை தான் இது. நான் திரும்ப சொல்றேன், எல்லா கடையுமே எல்லா பொருளும் விற்பாங்க. ஆனா எந்த எங்க வாங்குறோன்றது ரொம்ப முக்கியம். எந்த ஏன்னா இப்போ பொருள் விற்கிற இடங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு சின்ன பெட்டி கடையில கூட ஒரு மாலையை விற்கிறாங்க, karungali malai. அது எதுக்கு விற்கிறான்றது அவனுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. பணம் அவ்வளவுதான். இங்க அப்படி இல்லை. பணம் நீங்க கொடுக்கலனாலும் என்கிட்ட பல கஸ்டமர் வந்து என்கிட்ட பணம் எடுத்துன்னு வரலங்க, கம்மியாக தான் இருக்குங்க, நான் இவ்வளோ கொடுக்குறேங்க வந்து த பரவாயில்ல. ஏமா நீங்க ஏமாத்த போறதில்ல, ஏன்னா ஆன்மீக பொருள் ஏமாத்தினா அது உங்களுடைய கர்மா தான், எனக்கு இல்லை.
அந்த பித்ரு தோஷம், இந்த கர்ம வினையெல்லாம் நீங்கிறதுக்கு என்ன ஒரு என்ன விஷயம் செஞ்சா அதெல்லாம் சரியாகும்?
அதுதான் ஏறுசிங்கி, அதாவது தேவதாரி கலசம். தேவதாரி பொதுவாகவே வந்து இப்போ நான் எங்கள் தாத்தா படத்துக்கு எங்கள் அப்பா படத்துக்குலாம் போட்டிருப்பேன். தேவதாரி வந்து பித்ருக்களுடைய சாபத்தை விலகும். நம்ம தான் போடணுன்ற அவசியம் இல்லை. நம்மள நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் கழுத்துல போட்டாலும் போதும். அப்படி இல்லை இறந்தவங்களுடைய படத்துக்கு போடுறது. சாமி படத்துக்கு தேவதாரி போட மாட்டாங்க, ஆனால் அதையும் போடுறாங்க, அது தப்பு. குலதெய்வத்துக்கு போடலாம் தவிர இறந்தவங்க படத்துக்கு தான் அதை போடணும்.
இப்ப ஆஹ் ஒரு சிலர்லாம் வந்து குலதெய்வமே தெரியாம இருப்பாங்க. அதுக்கு ஏதாச்சும் வழிகள் வச்சிருக்கீங்க?
அது ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். karungali ஸ்டிக்கு வச்சு வழிபடணும். அது karungali ஸ்டிக் வந்து ஒன் ஃபீட்டில் வைக்கணும், அதாவது டுவெல் இன்ச்சஸில் வைக்கணும். டுவெல் இன்ச்சஸில் வைக்கும் போது தான் குலதெய்வம் யாருன்னு தெரியும். அதுக்கு இந்த கலசத்தோடு வைக்கும் போது இன்னும் வைப்ரேஷன் தெரியும். ஏழு தீபார்த்தனை சொல்லுவோம். அதாவது நம்ம வீட்டில் பொதுவாக இந்துஸ் வீட்டில் வந்து ஏழு வாரம் வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க தீபார்த்தனை, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க. இந்த ஏழாவது தீபார்த்தனையில் கண்டிப்பாக ஒரு கனவு மூலியமாவோ இல்லை யார் சொந்தக்காரங்க மூலியமாவோ கண்டிப்பாக அது வந்து சொல் சொல்லிடுவாங்க குலதெய்வம் யாருன்ட்டு.
இப்ப ஒரு பூஜை அறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில விஷயங்கள் தான் வைக்கணும், ஒரு சில விஷயங்கள் வைக்கக்கூடாது. ஆனா நிறைய பேர் தெரியாம வச்சிருக்காங்க. இப்ப வராகியோட சிலையெல்லாம் வந்து ரூம் வச்சிருக்கோம்னா அது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா கையாளணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில எந்த தெய்வம் வைக்கணும், வைக்கக்கூடாது?
பூஜை அறைகள் எல்லா தெய்வமும் வைக்கலாம், தப்பு இல்லை. வாராகியை பற்றி தவறான கண்ணோட்டங்கள் தான் இப்போ இருக்கு. வாராகி வந்து குழந்தை, அவங்க வந்து குழந்தை. நம்ம எப்படி வழி போடுறோமோ அதுதான். நான் வந்து நான் நல்லா இருக்கணும், என்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொன்னா ஓகே. அவங்ககிட்ட போயிட்டு என் எதிரி இருக்கக்கூடாது, என் என் கூட இருக்கவங்க எல்லாம் நாசமாக போயிடணும், இப்படி வேண்டும் போது தான் அவங்க பிரச்சனை, எந்த கடவுளுமே. அதனால வாராகியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அவங்க சாந்தமானவங்க, அவங்களுக்கு வந்து இதை தான் வைக்கணும் அதை தான் வைக்கணும்ல ஒரு சாக்லேட், ஒரு சின்னதாக ஒரு டைமண்ட் கல்கண்டு, ஒரு சின்ன ஒரு நாலு திராட்சை, இது போதுமானது.
ஓகே, நீங்க இந்த நீல கலர் சோழி ஒன்று சொல்லியிருந்தீங்க. இந்த சோழி வந்து அது நான் அந்த வீடியோ நான் முழுசா பார்க்கல. அந்த நீல கலர் சோழியோட ஸ்பெஷாலிட்டி என்ன? ஏன்னா நிறைய பேர் நிறைய சோழி பார்த்துருக்கோம். ஆனா அந்த நீல கலர் வந்து ஒரு பெருமாளோட அம்சமா எனக்கு கேட்கிறேன்.
நிறைய சோழிகள் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான சோழி. ஆனால் ரொம்ப ரேர். அதாவது ஒரு நான் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா இப்போ தான் அந்த சோழியை பார்க்குறேன். அதனால தான் இப்போ வீடியோவில் போட்டதுக்கான காரணம். ஏன்னா வந்து அது அந்த சோழி வந்து இந்த ஒரு ஐம்பது லட்சம் சோழி கண்டுபிடிக்கிறதுனால இதில் ஒரு காலு கிலோ தான் இந்த சோழி கிடைக்குமா. ஐம்பது லட்சம் கிலோ சோழி வெயிட் போடுறாங்கன்னா இதில் காலு கிலோ கிடைச்சா பெரிய விஷயமா. இந்த சோழி ரொம்ப விலை கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். அதாவது இதை கம்பேர் பண்ணும்போது எக்ஸ்பென்சிவ். இந்த சோழி வந்து சனீஸ்வரனுக்கு விசேஷமான பொருள். நீல கலர், டார்க் நீலம்ன்றதுனால சோழினாவே பொதுவாக பெருமாளுக்கும் திருமகளுக்கும் உகந்தது. இந்த சனீஸ்வரனும் பெருமாளும் கலந்ததுனால இது ரொம்ப விசேஷமான பொருள். இது வந்து வைக்கிறதுக்கான முறைகளும் இருக்குது. இப்போ சனிக்கிழமையில இதை வைக்க சொல்லியிருப்போம், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். சனிக்கிழமையில இந்த இந்த சோழி வச்சு வழிபடும் போது நல்லாயிருக்கும்.
வேற எந்த ஒரு யூனிக்கான விஷயம் உங்க லைஃப்ல நீங்க பாத்திருக்கீங்க? நீங்க நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. உங்களுக்கு பர்சனலா இது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம், அதை நான் பார்த்திருக்கேன், அது இறையோட இறைவனோட கனெக்ட் ஆகுற ஒரு பயங்கரமான விஷயம்.
நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேங்க. அதில் முக்கியமாக ஜோதி விருஷம்னு சொல்லிட்டு ஒரு பட்டை இருக்குது. அது வந்து நைட்டில் வந்து அந்த மரத்தாண்ட போனால் மின்மினி பூச்சி மாதிரி லைட் எரியும் அந்த மரம். ரொம்ப ரொம்ப ரேர்.
அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் கதை இருக்கா?
ஜோதி விருஷம்ன்றது ஒரு அந்த காலத்து ரிஷிகள் ஞானிகள்லாம் தியானம் பண்ண இடமா. அது கிட்டத்தட்ட அந்த காட்டிலேயே வந்து அது ரெண்டே ரெண்டு மரம் தான் இருக்கும். அது ரொம்ப ஸ்ட்ரிக்ட்லி பேண்ட் ஆல்சோ, விற்க மாட்டாங்க, விற்கவும் கூடாது. அது மரத்தை பட்டு எடுக்கலாம், பட் ஆனால் எடுத்தால் கூட இல்லீகலாக தான் விற்கிறாங்களே தவிர லீகலாக விற்கக்கூடாது, விற்க மாட்டாங்க. ஆனால் வந்து கிடைக்குது. நீங்கள் கொல்லிமலைக்கு போனால் அது கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரியல. அது அது வச்சு நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணும்போது நைட்டில் வந்து மரத்தில் உயிர் இருக்கிற மாதிரியே அந்த மர அந்த பட்டையில் வந்து லைட் எரியுமா.
ஓ, ஒரு நரம்பு மாதிரி.
இது ஆனால் எனக்கு ஆமாம், ரேடியம் மாதிரி, ரேடியம் மாதிரி லைட்டு அந்த ஒரு ரெட் கலராக எரியுமா.
ஆ,
ரேடியம் க்ரீன் கலராக எரியும், இது ரெட் கலராக எரியும்ன்றாங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஏறு ஏஞ்சல் விதை, இந்த ஏறு ஏறு சிங்கி மரம் இருக்குல்ல, இதில் ஏறு ஏஞ்சல் விதைன்னு சொல்லிட்டு.
இது என்னது? இது என்ன கல்ல மாதிரி இருக்கு?
ஆமாம், இது ஏறு ஏஞ்சல் விதை. இந்த ஒரு ஐஞ்சல் விதைன்றது மழை மழைன்னு இருக்கும். இது ஏறு ஏஞ்சல் விதைன்றது இந்த மாதிரி மூக்கு மாதிரி இருக்கும், காக்கா மூக்கு மாதிரி இருக்கும். இந்த வேர் வந்து கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த விதை கல்யாணம் ஆகாதவங்க வந்து மூணு வாரத்துக்கு நம்ம சொல்கிற முறையில் பண்ணும்போது அடுத்த மூணாவது மாதத்துக்குள்ள கல்யாணம் ஆகிடும்.
இப்ப இறைவன் தேர்ந்து வந்த வேறு அது மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு வேருமே இறைவன் கிட்ட இருந்த வேர் தான். ஒவ்வொரு முறையுமே ஒவ்வொரு வேர் எடுக்கிறதுக்கும் நேராக போய் இப்படி எடுக்கிறது கிடையாது. அதுக்கு முறை இருக்குது. அதுக்கு காப்பு கட்டுவாங்க, உயிர் கொடுப்பாங்க. அது உயிர் கொடுத்து அதுக்கு மந்திர ஜபம் பண்ணுவாங்க. அந்த மந்திர ஜபம் பண்ணி நம்ம கையில் வரும். இப்போ நம்ம கிட்ட வர வேர்கள் நம்ம கொடுக்கும்போது சில வேர்களுக்கு மந்திரம் தேவை இருக்கும். அதுக்கு ஒரு நாளைக்கு ஒம்பது தடவை, முதல் வாட்டி மட்டும் நூற்றி எட்டு தடவையும், அதுக்கப்புறமா வந்து எல்லா வாட்டியுமே ஒம்பது தடவையும் சொல்கிற மாதிரி இருக்கும். அது சொன்னால் அது குயிக் ரியாக்ஷனாக இருக்கும்.
ஓகே, எந்த வேறு அது மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லான வேருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக மதிமயங்கி வேறு சேலஞ்சபிள், நிறைய ரிசல்ட் இருக்குது. நத்தைச்சூரி வேறு, சென்னாயூர் வேறு, திகை பூண்டு, வனபிரமி,
வனபிரமின்னா என்ன பண்ணுவோம்?
வனப்பிரமி வழக்கு பிரச்சனைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு இடம் வாங்க முடியாது, இல்லை விற்க முடியாது, அதுக்கு வந்து நில ஊமத்தை வேர் ரொம்ப நல்லா வேலை செய்யும். பொண்ணு ஊமத்தை வேர் கல்யாண பிரச்சனைகளுக்கு, நாற்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை அப்படின்னும் போது பொண்ணு ஊமத்தை வேர் நல்லா இருக்கும். அந்த பொண்ணு ஊமத்தை கூட இந்த விதையை கொடுப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சில பேர் படிக்க மாட்டாங்க பசங்க, பசங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர் இருக்காது, அதுக்கு ஒரு வேர் இருக்கு.
அது என்ன வேணுங்க? எல்லாருக்கும் பார்த்துட்டு இருக்கவங்க ரொம்ப
அதுக்கு வந்து பவழ துத்தின்றது வேர் இருக்கு, பவழ மல்லி வேர் இருக்கு, பவழ துத்தி வேர் இருக்கு. பவழ துத்தி வேர் காரிய தடைக்கும் இந்த படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சின்ன சின்ன விஷயத்துலேருந்து பெரிய பெரிய விஷயத்துக்கு இருக்கிற இருக்குது. எல்லாமே வந்து நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் எவ்வளோ வரும்னா, இது மினிமமாக ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருது. அதிகபட்சம் போனால் நாலாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும் எல்லா பொருளுமே. இதை இவ்வளோ ரூபாய் என்னால் வாங்க முடியாது அப்படின்னா இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு நாங்கள் சொல் பொருள் கொடுப்போம். நீங்கள் முதல்ல அதில் வாங்கி கொஞ்சம் டெவலப் ஆகுங்க, அதுக்கப்புறமா இதை வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்துக்கு நன்றி. பல வேர்களை பத்தி யாருக்கு கொடுக்கணும், அது எப்படி கொடுக்கணும் ஆஹ் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்றீங்க. ஒரு நூத்தி இருபது வருஷத்தை தாண்டி இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நிறைய பேருக்கு உங்களோட உதவிங்கிறது தேவைப்படுது, உங்க சேவை நிறைய பேருக்கு தேவைப்படுது. மேலும் மேலும் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி. நன்றி.